வணக்கம் தோழர்களே. மோடி மானம் இப்படி அமெரிக்காவுல கப்பலேறும் அப்படின்லாம் நம்ம நினைக்கலங்க. மாணவர்களோட கலந்துரையாடல்ல அடிச்சு ஆடி இருக்கிறாப்புல நம்ம ராகுல் காந்தி. அந்த அடி தாங்க மாட்டாப்புல இங்க ஒரு கூட்டம் கதறிட்டு இருக்கு. நேத்து அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க, மொத்த சங்கிகளும் இன்னைக்கு கதறி ரோட்டுக்கு வந்து நிக்கிறானுங்க. ராகுல் காந்தி வீட்டு முன்னாடி போராடுற அளவுக்கு ஆயிப்போச்சு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, பாவங்க அந்த மோடி ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காரு, உளவியெல்லாம் பிரச்சனையில இருக்கிறாரு அப்படின்னு ஒரு போடு போட்டாரே. அப்படின்னா என்ன அர்த்தம்? உளவியெல்லாம் சிக்கல்ல இருக்கிறாரு, அதனால அவரை பார்த்து நாங்க பரிதாபப்படுறோம் அப்படின்னு ஒரு போடு போட்டதுல மோடி குரூப் எல்லாம் கதற ஆரம்பிச்சிருக்கு. யாரை எப்படி டீல் பண்றோம்னு இருக்குல்லங்க. நாம எல்லாரையும் ரொம்ப நல்லவங்க நடத்திட்டே இருப்போம், ஆனா அந்த கும்பல் அப்படி இருக்காது. அப்படி இருக்கும்போது யாரை எப்படி டீல் பண்ணணும்ன்ற அறிவு தான் அரசியலை தீர்மானிக்கும்னா, நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்ன ஒரு ஆளை லெப்ட்ல விட்டு ரைட்ல வாங்கியிருக்காருன்னா அதாங்க அட்டி செம்ம மாத்து. உலகத்துல இருக்கிற எல்லா மீடியாவும் கேள்வி கேட்டுருச்சு. அங்க இருக்கிற மாணவர்கள் கேட்க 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 வச்சு செஞ்சிருக்காப்புல ராகுல் காந்தி. அத பேசாம நம்ம இருக்க முடியுமா? நம்ம யாருனாலும் ஓகே, மோடிய வச்சு செஞ்சாங்கன்னா நமக்கு சந்தோஷம்ப்பா. அமெரிக்காவில இருக்கிற ஜார்ஜ் டவுன் அப்படின்ற ஒரு பல்கலைக்கழகம், அங்க இந்திய மாணவர்களோடு உரையாடல். அங்க படிச்சிட்டு இருக்கிற இந்திய மாணவர்கள், புலம்பெயர்ந்து போயிருக்கிறவர்கள், அந்த மாணவர்களோடு ஒரு உரையாடல் நடக்குது. அந்த உரையாடல தான் வச்சு கிழிச்சு தொங்க போட்டிருக்கிறாரு. அதனாலதான் நாலு நாளா கதறிட்டு இருக்கு இந்த கூட்டம். அப்படி என்னையா பேசிட்டாருன்னா, இந்தியாவினுடைய மானம் போச்சு, இருந்தா தானே போறதுக்கு. பத்து வருஷம் ஆச்சுங்க இந்தியாவுடைய மானம் போய், இந்தியாவுடைய மரியாதை போய், இந்தியாவில இருக்கிற செல்வ வளங்கள் போய், இந்தியாவில இருக்கிற மக்களுடைய நிம்மதி போய் நெருக்கி பத்து வருஷம் ஆகி போச்சு. இன்னைக்கு வந்து கதறுதுங்க, போச்சு போச்சு, வெளிநாட்டுல போய் ராகுல் காந்தி இப்படி பேசியிருக்க கூடாது, இது என்ன நியாயம், இது என்ன தர்மம்? கொஞ்சம் நிறுத்துறேன். நீங்கெல்லாம் பேசுனா நியாய தர்மம். ஆ வெளிநாட்டுல போய் மோடி பேசுவாரு. இத்தனை வருடமாக இந்தியாவின் மீது இருந்து மோசமான பார்வை என்னுடைய ஆட்சியில் மாறி இருக்கிறது. ஆ இந்தியா வளர்ச்சி பாதையில போன காலகட்டம் வேற, மோடி வந்ததுல இருந்து இந்தியா நாசமா போச்சு. ஆனா ஜி எப்படி பெருமையா பேசுறாரு, தன்னைத்தானே லவ் பண்ணி பேசுவாரு ஜி. அவர் போய் என்ன சொல்றாரு, இதே அமெரிக்கால போய் உட்கார்ந்துகிட்டு, வெளிநாடுகள்ல உட்கார்ந்துகிட்டு, congress இந்தியாவை குழி தோண்டி புதைச்சிச்சு, நான் தான் திரும்ப தோண்டி எடுத்தேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசுவாரு. அவர் பேசலாம், அவர் இந்த நாட்டினுடைய ஆட்சி குறித்து பேசலாம், அவர் இந்த நாட்டில் இருக்கிற இறையாண்மை கெடுவதை குறித்து பேசலாம், congress வேண்டுமென்றே ஒரு இடையூறு செய்துன்னு பேசலாம். ஆனா வெளிநாட்டுக்கு போனா எதிர்கட்சி தலைவர் வாயவே தரக்கூடாது. அங்கேயும் போய் உக்காந்துக்கிட்டு மோடிக்கு ஜால்ரா தட்டணும்னு எதிர்பார்த்தா அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கணும். சும்மாவே இந்த மனுஷன் பார்லிமெண்ட்டுக்குள்ளே அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்காப்ல. இப்படி வசமா சிக்குனா போராடமெல்லாம் அப்புறம் பொங்கச்சோறு தான். அதுதான் நடந்திருக்குங்க. இந்த பல்கலைக்கழகத்துல மாணவர்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டே வர்றாரு. அப்படி பதில் சொல்லும் போதுதான் மோடி குறித்த கேள்வியில சிக்கி சீரழிஞ்சிட்டாரு மோடி. வச்சு செஞ்சாரு பாருங்க. ஒன்னொன்னா சொல்றேன். ஏன் மோடி வந்து உளவியலா பாதிக்கப்பட்டாருன்னு சொல்றத வரிசையா பட்டியல் போடுறாரு. ஏன் மோடி உளவியலா பாதிக்கப்பட்டாருன்னு நாங்க சொல்றோம்? எப்படி அதை நாங்க கண்டுபிடிச்சோம் தெரியுமா? மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் அப்போ கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் சொல்ற வேலையை செய்யறதுக்காகவே என்னை அனுப்புனார் சொன்னார்ல. கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவர் சொல்லி இவர் உள்ள வந்து உருட்டெல்லாம் உருட்டுறாரு அப்படின்னு மேடையில பேசுறாரு. அது மட்டுமா பேசுனாரு? நான் கடவுள்கிட்ட நேரடியா பேசுறேங்க, நான் கடவுளோடு நேரடியாக பேசுறவன். நான் பிசிக்கலா பிறக்கல, எங்க அம்மா அப்பாவுக்கே நான் பிறக்கல, கடவுள் நேரா பொத்துக்கிட்டு என்னை கீழே உழ வச்சாருன்னு சொல்லி ஏற்கனவே உள்நாட்டுக்குள்ள அசிங்கப்பட்டாப்ல. என்னையா ஆச்சு இந்த ஆளுக்கு, என்னையா இப்படி பேசிட்டு இருக்காரு? நான் தான் கடவுளுடைய அவதாரம், நான் தான் கடவுளால் அனுப்பப்பட்டவர், நான் பயாலஜிக்கலா பேரண்ட்ஸ் இல்லாதவன், என்னென்னமோ சொல்லி எப்படியாவது ஜெயிக்கும், தேர்தல்ல ஜெயிக்கணும். அதுக்கு என்ன அயோக்கியத்தனம் இருக்கோ. நம்ம அண்ணன் இருக்காரு இல்லையா, அதாங்க கைலாச அதிபர் நித்யானந்தா இருக்காரு இல்லையா, அவர்லாம் இவர்கிட்ட பிச்சை வாங்கணும் அந்த நடிப்பை போட்டாருங்க தேர்தல்ல. அதை வச்சுதான் இவர் சொல்றாரு. என்னங்க அது, அவர் பாட்டுக்கு மேல இருந்து குதிச்சேன்றாரு, கடவுள் தான் என்ன வந்து தேர்ந்தெடுத்து அனுப்புனாருனாரு, நான் கடவுளோட நேரடியாவே பேசுறேன்னாரு. அப்புறம்னா இவருக்கு என்ன உளவியல்ல சிக்கல் இருக்குன்னு தான் நாங்க பாக்கணும். அப்பதான் எங்களுக்கு புரிஞ்சிச்சு இவருக்கு உளவியலா சிக்கல் இருக்கு, ஒரு நல்ல ஆஸ்பத்திரியை பார்த்து சேரணும் அப்படின்னு ஒரு போர்டு போட்டாரு பாருங்க. அவர் இதெல்லாம் பேசும்போது தாங்க ஒரு உண்மையை நான் உணர்ந்துகிட்டேன். அந்த உண்மை என்ன தெரியுமா? அவர் மனசளவுல இவ்வளவு பாதிக்கப்படுற அளவுக்கு நம்ம தாக்கியிருக்கோமே அப்படின்ற உண்மையவே அப்பதாங்க உணர்ந்தேன். அடிச்சு நவத்துற வேலைங்க இது. ராகுல் காந்தி சொல்றாரு, அவருக்கு உளவியெல்லாம் சரியில்லைன்றது நாங்க எப்ப உணர்ந்தோம்னா, அவர் இப்படி பேசிட்டு போறது மாத்திரம் இல்ல, அவரை நம்ம உளவியலா எவ்வளவு தாக்கி இருக்கோம் அப்படின்றதையும் அப்பதான் புரிஞ்சுக்கிட்டோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் மென்டலி ஸ்டேபிளா இல்லாம கண்ட மாதிரி உளறதுக்கு நாங்க அடிச்ச அடி காரணங்க. நாங்க புரட்டி எடுத்தோம் பாருங்க, அதுதாங்க காரணம். இன்னொன்னு சொல்லவா, இந்துக்கள்கிட்ட இருக்கிற ரெண்டு மாடு இருந்தா உன்னை புடுங்கிருவாங்க, தாலியா புடுங்கிருவாங்க, என்னென்னமோ அடிச்சாரு. உண்மையில யோசிச்சு பார்த்தா அவர் நம்ம எதிர்கொள்ள முடியாம திணறி இருக்காருன்னு தான் அர்த்தம். இந்தியா கூட்டணியை எதிர்கொள்ள முடியாம திணறி சிக்கி சீரழிஞ்சிருக்காருன்னு அர்த்தம். அதத்தான் அங்க ராகுல் காந்தி சொல்றாப்ல, நான் சிறப்பானவன், நான் கடவுளால் அனுப்பப்பட்டவன், நான் கடவுளிடம் நேரடியா பேசுறேன் அப்படின்னு அவர் பேசினதுக்கு அப்புறம் தான் அவர் உளவியலா எவ்வளவு பெரிய சிக்கல்ல இருக்காரு என்பதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா மக்கள் புதுசா இருக்கே அப்படின்னு கேட்டாங்க.
மக்களுக்கு வந்து புதுசா தெரிஞ்சுச்சு, ஆனா எங்களுக்கு பாவம்பா அவரு முடிஞ்சிட்டாருப்பா அப்படின்னு நாங்க பார்த்தோம் அப்படின்னு அடிக்கிறாருங்க. இத கேட்டுதான் ரொம்ப கதறுங்க இந்த காவிங்கெல்லாம். அது என்ன எங்களை பார்த்து இப்படி பேசிட்டாரே, நாங்க என்ன அப்படியா அப்படின்னு கதற ஆரம்பிச்சுங்க காவிங்க. இப்படி தொடர்ந்து அவர் பேச ஆரம்பிச்ச பிறகுதான் தீவிரமான உளவியல் சிக்கல்ல இருக்கிறாரு அப்படின்றதை நாங்க கண்டுபிடிச்சோம். அது வரைக்கும் கூட அவர் பாட்டு பாலிடிக்ஸ் பண்றாருன்னு நினைச்சோங்க. ஆனா எல்லாத்தையும் உளறி முடிச்ச பிறகுதான் தீவிரமான உளவியல் சிக்கல், சாதாரண இல்லைங்க, முழுசா முடிஞ்சிட்டாரு அப்படின்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை எதிர்கொள்ள முடியாம தான் ஜி அப்படி தவிச்சு போயிருக்காருன்னா அப்பதாங்க நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் தாங்க அடிக்கிறத கொஞ்சம் நிப்பாட்டிக்கிட்டோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு அடிக்க மாணவர்கள் கைதட்டி சிரிக்க என்கரேஜ் பண்ண ரொம்ப நொந்துட்டாரு ஜி மோடி. அவர் என்ன நினைக்கிறாரு, போட்டோ எடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டு போற வர இடத்துல நான்லாம் பெரிய பெரிய ஆளு, பயங்கரமான ஆளு அப்படின்னு உருட்டுவார்ல, அதை வச்சே காலத்தை ஓட்டிடலாம்னு நினைச்சாரு. சின்ன பையன் வந்து நொட்டாங்கையில அடிச்சு ஓட விட்டாரு அப்படின்றது ஜியால தாங்கிக்க முடியல. ஜியால முடியுதோ இல்லையோ, கூட இருக்கிற ஜால்ராக்களால தாங்கிக்க முடியல. கதறி இருக்கிறாங்கன்னா பாருங்களே. அப்புறம் ஒரு போடு போட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நேர்மையா நடந்திருந்தா இந்த நான் இருநூத்தி நாற்பது தொகுதி கூட வந்திருக்காது. நேர்மையா நடக்கல, அதானங்க உண்மை. ஏற்கனவே ஏதோ பஞ்சாயத்து தேர்தல ஊருக்குள்ள வந்து காசை கட்டிட்டு சுயேட்சையா நின்னு ஜெயிப்பாங்க தெரியுமா, அது மாதிரி எத்தனை உள்ளடி வேலை நடந்துச்சு, எத்தனை வேலை பார்த்தாங்க. எதிரில் நிக்கிறவங்களெல்லாம் காலி பண்ணி அவங்களுடைய வேட்புமனுலாம் செல்லாதாக்கி தனியா ஜெயிச்சதா எத்தனை பேரை காமிச்சாங்க, ஆயிரம் ஓட்டுல ஜெயிச்சதா எத்தனை பேரை காமிச்சாங்க. தேர்தல் முடிய முடிய எண்ணிக்கையை வெளியிடாம உள்வேலை பார்த்து ஒன்றரை கோடி பேர் எக்ஸ்ட்ரா சேர்த்து நாளைக்கு உள்ளடி வேலை பார்த்தோம்னா மக்கள் அதை பார்த்து காண்டாயிடக்கூடாதுன்னு எம்புட்டு அயோக்கியத்தனம் பண்ணீங்க. அது மட்டுமா பண்ணுச்சுங்க, அந்த இவிஎம் மெஷினை வச்சுக்கிட்டு மொத்தமா பூத்தை கேப்சர் பண்ணி குத்தன இடம் உண்டு. ஒரு ஆளே எட்டு தடவை பத்து தடவை ஓட்டு போட்ட இடங்கள் உண்டு. மெஷினை ரிப்பேர் ஆக்கி நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஓட்டு போட விடாம செஞ்ச இடங்கள் உண்டு. இப்படியாக அவர் என்ன பண்ணிருக்காரு, நம்ம பார்க்க எவ்வளவு உல்டா நடந்துச்சு. அதான் அங்க சொன்ன கதறுதுங்க. அது எப்படி அப்படி சொல்லலாம், தேர்தலே நேர்மையா நடக்கலன்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னா இப்படித்தான் சொல்லலாம். ஆனா எனக்கு தெரிஞ்சிருக்க ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு தெரியாதா நே தேர்தல் நேர்மையா நடக்கலன்னு? ஒரே விஷயம் தாங்க, எல்லாரும் மோடிக்கு கை கட்டி கொண்டு வாயை மூடிட்டு சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுவாங்க. போட்டோகிராஃபர் வந்து வந்து எடுத்து எடுத்து இவர் பெருசா காட்டுவாங்கன்னு நினைச்சா அது எப்போதும் நடக்காது. அரசியல்ல மேலையும் கீழையும் மாறி மாறி வரும். அதுல தெளிவானவர்கள், அறிவு சார்ந்தவர்கள், நேர்மையா நிக்கிறவங்களை மக்கள் தூக்கி விடுவாங்க. அப்போ இதுவரையும் பொய்யையும் புரட்டையும் பேசி அயோக்கியத்தனம் செய்த அரசியல் எல்லாம் சில்லு சில்லா உடைஞ்சு காணாம போகும். அப்படிதான் நம்ம ஜி மோடி. இது இதுக்கே கவலைப்பட்டா எப்படி? இன்னும் இருக்குல்ல, அடிச்சு நொறுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் காத்து இருக்குல்ல. வெரி சிம்பிள்ங்க. மோடி பேசினா எல்லாமே நியாயம், எதிர்கட்சி தலைவரோ மற்றவர்களோ பேசினா எல்லாமே அநியாயம் அப்படின்ற அயோக்கியத்தனத்தை முதல்ல விடுங்க. எங்க பேசினாலும் நல்லதா பேசினாங்க, நேர்மையா பேசினாங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல முடியுதான்னு பாருங்க. முடியலன்னா கிளம்புங்க.